ஐயா வந்து அகிலம் கல்விசாலை இணைந்திரு ஆராய்ச்சி நிறுவனத்தில் இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று நாம் இன்றைய பாடப்பகுதிக்குள் செல்ல இருக்கின்றோம். இன்றைய பாடப்பகுதி மந்திர தந்திரங்களை எப்படி ஐயா அழிக்கின்றார் என்ற பகு பாடப்பகுதியை நம்ம பார்க்க இருக்கிறோம். சென்ற பகுதியில் நம்ம பேய்களினுடைய தொல்லையை எப்படி ஐயா அழித்தார்கள், நீக்கினார்கள் என்ற செய்தியை பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து மந்திரவாதிகளுடைய சக்தியை ஐயா எப்படி அழிக்கின்றார்கள் என்ற செய்தி நாம் இன்றைய வகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். பேய்களையெல்லாம் எரித்துவிட்டு அடுத்ததாக ஐயா மந்திரவாதிகளிடமிருந்து அந்த அவர்களுடைய அந்த சக்தியை பறிக்க வேண்டும் என்று மனதிலே எண்ணுகின்றார்கள். அப்போது அந்த மந்திரவாதிகள் மலைகளிலே வாழ்ந்து வருகின்றார்கள். அவர்கள் வாழ்ந்து வருகின்ற அந்த இடங்களில் அந்த மலைகளிலே குடிசைகள் அமைத்து வாழ்ந்து வருகின்றார்கள். அந்த குடிசைகளை எல்லாம் விலங்கினங்கள் அங்கே பித்து எரிகின்றன. அப்போது அந்த இதுவரையிலும் அந்த விலங்குகளை எல்லாம் மந்திர தந்திரங்களை எல்லாம் சொல்லி அவர்கள் கட்டுக்குள் வைத்திருந்தார்கள். அந்த விலங்குகளை கட்டி போட்டார்கள். அப்படி அவர்கள் அங்கே இருக்கின்ற அந்த தருணத்தில் இப்போது அந்த அவர்களுடைய மந்திரம், அந்த விலங்குகள் அங்கே அவர்களுக்கு தொல்லை கொடுத்த உடனே அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? பலவாறு மந்திரங்களை எல்லாம் ஜபிக்கின்றார்கள். அங்கே அந்த மிருகங்களினுடைய அதட்டு பொறுக்க முடியாமல் ஓமம் தன்னை வளர்த்து ஒரு கோடி பூச்சொரிந்து அரி ஆமா அரியனவே அச்சரங்களை எல்லாம் தான் எழுதி பூவனவலி சக்கரமும் பீடமதில் நிறுத்தி நமனை அழைக்கக்கூடிய நல்லவர் சக்கரமும் சக்தி நிறுத்தி சதா கோடி பீடமிட்டு சுற்றி வர ஓமம் சுழல கனல் எழுப்பி இந்த அக்னியை வளர்த்து வேண்டும் படைப்பு என்னென்னலாம் படைவர்கள் போட்டு இதற்கு முன்பு ஓமம் வளர்த்தார்களோ அதுபோல் அங்கே பலவிதமாக ஓமங்களை எல்லாம் வளர்த்து அங்கே என்ன செய்கின்றார்கள்? அந்த மந்திரங்களை எல்லாம் ஓதுகின்றார்கள். அப்படியாவது அந்த விலங்கினங்கள் நமக்கு கட்டுப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரங்களை ஓதுகின்றார்கள். ஆனால் அந்த அவர்கள் ஓதிய அந்த மந்திரத்திற்குள் விலங்கினங்கள் எதுவும் என்ன செய்யலை, கட்டுப்படவில்லை. மீண்டும் மீண்டும் அவங்க அந்த விலங்கினங்கள்லாம் என்ன செய்யுது, எதிர்த்து நிற்கின்றது. அப்போ அவங்க நினைக்கிறாங்க, இது என்ன, இதுவரையிலும் நம்முடைய மந்திரத்திற்கு கட்டுப்பட்டு இருந்த இந்த மிருகங்களெல்லாம் இப்போ நம்ம எதிர்த்து நிற்கின்றதே, இதற்கு காரணம் என்ன, இது என்ன அப்படிங்கிறத அந்த செய்தியை நம்ம தெரியணுமே. இப்போது நம்ம கற்ற அத்தனை தொழிலும் கருவும் கலந்து விட்டதே, என்ன விதமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த மலையை விட்டு கீழே இறங்கி வராங்க. கீழே இறங்கி வந்துட்டு இப்போ இந்த செய்தி என்னன்னு அறியணும்னா, ஒரு குரத்தி வந்தால் கூட நம்ம அந்த குரத்திட்ட வந்து குறி கேட்டு இதற்குரிய காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஆனால் ஒரு குரத்தி கூட இன்னும் வர்றதுக்கு காணோமே, என்ன செய்வது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வேதனையோடு இருக்கக்கூடிய நேரம் வைகுண்டர் அருளால் அங்கே ஒரு குரத்தி என்ன செய்கின்றார், வருகின்றார். அப்போ அந்த குரத்தி அந்த குரப்பட்டியையும் ஏந்தி அங்கே வருகின்றார். இவங்களுக்கு பெரிய சந்தோஷம், ஐயோ நம்ம நினைத்த பா மாத்திரத்தில் குரத்தி வந்து விட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறார்கள், அந்த குரத்தியை அழி அழைத்து அவளுக்கு உண்ணுவதற்காக அங்கே களி கனிகள் பல வகைகளை எல்லாம் கொடுத்து உபசரித்து அந்த குரத்தியிடம் அங்கே உபசரித்துட்டு இருக்கும்போது அந்த குரத்தி சொல்கிறாங்க, அதாவது நீங்கள் இப்போ துன்பத்தில் இருக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கும் எங்களுக்கும் நாயகமாக ஒருத்தர் வந்திருக்கிறாரு. ஆயிரத்தி எட்டாம் ஆண்டு அங்கே மாசியில் வைகுண்டர் என்று ஒருவர் வந்திருக்கின்றார். உலகமெல்லாம் மணக்குதுகான் அவருடைய செய்தி. ஏன்னா ஐயா வைகுண்ட தவம் இருக்கின்ற போது எல்லா தேசத்தில் உள்ள மக்களும் என்ன செய்கின்றார்கள், அவரை நாடி வருகின்றார்கள். அப்போ இந்த செய்தியை இந்த குரத்தி வந்து என்ன செய்கிறாங்க, உலகமெல்லாம் மணக்கின்றது அவருடைய செய்தி என்று அங்கே என்ன செய்கின்றார்கள், எடுத்து சொல்லுகின்றார்கள். ஆகவே அவரை கண்டு உங்களுடைய துயரத்தை உரைத்தால் உங்களுடைய துயர் நீங்குவதற்கு வழி இருக்கின்றது என்று சொல்லுகின்றார். மந்திரவாதிகள் நினைக்கிறாங்க, நாம தான் நமக்கு என்ன துன்பம் அப்படிங்கிறத சொல்லவே இல்லையே, ஆனால் நம்ம சொல்லாமலே இந்த குரத்தி அந்த துயரத்திற்குரிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லியிருக்கா அப்படின்னு அது உண்மையாக தான் இருக்கும். நாமும் என்ன போ செய்வோம், வைகுண்டரிடம் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரவாதிகள்லாம் என்ன செய்கிறாங்க, அந்த குரத்தி சொன்னதை கேட்டு அங்கே வருகின்றார்கள். அந்த வைகுண்டரை வந்து பணிந்து நிற்கின்றார்கள். நின்று அவர்களுடைய துன்பங்களை சொல்லுகின்றார்கள். ஐயாவே, நாங்கள் இதுவரையிலும் மந்திர தந்திரத்தை ஐயாவுக்கு தெரியாததா, எல்லாம் தெரியும் இல்லையா? ஏன்னா கலியன் அட்ட கருமம் எட்டும் அடக்கி மந்திர தந்திரம் வாய்மால சந்தனம் பறக்கும் குளிகை பரணை அழைக்கும் குளிகை மறைக்கும் குளிகை இப்படி பல விதமான மந்திர தந்திர சக்திகளை எல்லாம் வரமாக பெற்றிருக்கிறான். அதை ஒவ்வொன்றாக அழிக்கணும். அப்போ அந்த அழிப்பதற்கான உபாயத்தை தான் ஐயா என்ன செய்கிறார்கள், ஒன்றொன்றாக கையாண்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்போ இதை உணராத மந்திரவாதிகள் என்ன செய்கிறாங்க, ஐயா நாங்கள் இதுவரைக்கும் மந்திர தொழிலை செய்துட்டு இருந்தோம், நாங்கள் மந்திர தந்திரத்தால் எல்லாத்தையும் அடக்கி ஆண்டோம், ஆனால் இப்போ எங்களுடைய அந்த தொழிலுக்கு எதுவுமே என்ன செய்யலை, கட்டுப்படவில்லை, அதற்கு ஒரு உபாயத்தை நீங்கள் சொல்லணும் ஐயா அப்படின்னு சொன்ன உடனே வைகுண்டர் சொல்கிறார். அது எப்படின்னா, நாட்டுக்குடைய நாராயண பாலன் வைகுண்டம் பிறந்து இந்த பெரிய யுகமாகிய தர்மயுகத்தை ஆள்வதற்காக துக்க களையறுத்து சுத்தமறை அங்கே வைத்து அந்த தர்மபுரி ராஜ்யத்தை ஆள இருக்கக்கூடிய காரணத்தினால ஒரு சொல்லுக்குள்ளாடி, அதாவது இந்த யுகத்தை அழித்து அதற்கு பிறகு தர்மயுகம் தோன்ற வைக்க வேண்டும். அப்போ இரு சொல்லுக்குள்ளாடி என்ன செய்ய வேண்டும், ராஜ்யத்தை ஆள வேண்டும். ஒரு சொல்லுக்குள்ளே இந்த உலகத்தை அடக்கி இரு சொல்லுக்குள்ளாடி என்ன செய்யணும், ராஜ்யத்தை ஆள அவர் நிச்சயித்திருக்கின்ற காரணத்தினால இப்போது அது அதற்குரிய தருணம் நெருங்கி இருக்குது. அதனால் இந்த தீமைகள் எல்லாம் அழிக்கப்பட வேண்டும். அந்த காரணத்தினால்தான் இப்போ பேய்களும் என்ன செய்யப்பட்டது, அழிக்கப்பட்டது, அந்த பேய்களும் எரிக்கப்பட்டது. ஆகவே இப்போது உங்களுடைய மந்திரங்களும் பலிக்காமல் போவதற்கு இதுதான் காரணமாக இருக்கின்றது. ஆகவே வேகந்தனிலே விழித்ததுதான் எந்த முன்னே, இப்போ எல்லாமே என்ன செய்யுங்க, நீங்கள் நீங்கள் பெற்ற வரங்கள் எல்லாத்தையும் ஏன் முன்னே வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே அந்த மலையரசர்கள் நினைக்கிறாங்க, ஐயோ நம்ம வைகுண்டரை நாடி வந்தால் ஏதாவது உபாயம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் நம்ம தொழிலே அவங்க கை வைக்கிறாங்களே, என்ன செய்கிறது? இப்போ அவங்கள்ட்ட நம்ம தொழிலை செய்ய மாட்டோம், நாங்கள் மந்திர தந்திரங்களை பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னு சத்தியம் செய்து கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம பிழைப்புக்கு என்ன செய்வது? ஏன்னா இங்கேருந்து தப்புவதற்கு ஒரு வழியை பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஐயாட்ட சொல்கிறாங்க. ஐயாவே, ஏடு வந்து கொண்டு வந்தோம் இல்லை, எங்களுடைய ஏடெல்லாம் எங்கே இருக்குது? வீடுகளில் இருக்குது ஐயா. அதனால் நாங்கள் வீட்டுக்கு போய் அந்த ஏட்டை எடுத்துகிட்டு வரோம் ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நினைக்கிறாங்க? இப்போ நம்ம ஐயா வைகுண்டத்துலேருந்து தப்பிட்டா போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அதாவது உபாய அதாவது மந்திர தந்திரம் மாமுனிவர் சாஸ்திரம் உபாய வாகடனம் உபாய சமூலமதும் மாய கருவும் மரண வித்தைகளும் தம்பளம் தம் பணமுடனும் சம்ம சாடானமும் சல்லியம் பேதமும் வம்பு செய்யும் மாய்மால மந்திரம் அட்ட கர்மம் எட்டும் அடக்கி. அதான் அந்த கலியன் பெற்று வரோம் அட்ட கர்மம் எட்டும், அதாவது பில்லி சூனியம் அப்படியெல்லாம் வந்து மக்களை வேதனைப்படுத்தக்கூடிய வினைகள். அப்போ அந்த வினைகளை எல்லாம் என்ன செய்யணும்? அடக்க வேண்டும். இப்போது எல்லாத்தையும் ஒன்றா அடக்கி இதற்குள்ளாடி வைங்க அப்படின்னு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வீட்டுக்கு போய் இதை எடுத்துகிட்டு வந்துடுறோம், எல்லாம் அதுக்கான கருவெல்லாம் எங்கே இருக்குது? வீட்டில் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே ஐயா என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வீட்டுக்கு போக வேண்டாம், அதை இங்கேயே இப்போதே அதை வைப்பதற்கு ஏன் கைக்குள்ளாடி ஒரு உபாயம் இருக்குது, நீங்கள் இந்த இடத்துல இந்த பலகையில் ஒரு சத்தியம் செய்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மலை அரசர்கள் நினைக்கிறாங்க, இப்போ வீட்டுக்கு போய் தப்பிடலானாலும் இவர் விடுறது மாதிரி இல்லை, சரி ஏதோ சொல்லி நம்ம வீட்டுக்கு போனாலும் அங்கே மலை மிருகமும் நம்மளை என்ன செய்யாது, வாழ விடாது, ஆகவே என்ன செய்வது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நம்ம வந்து அவர் சொல்கிறபடி கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலையரசர்கள் என்ன செய்கிறாங்க, எல்லாரும் சம்மதிக்கிறாங்க. காரணம் வேறு வழி இல்லை. அப்போ ஐயா வந்து அந்த மந்திர தந்திரங்களை வை வைக்கணும்னு சொன்னோன்னே அவங்க என்ன செய்கிறாங்க, ஐயாவே நாங்கள் இப்போது ஆதிநாராயணரே ஏடு கொண்டு வந்தோம் இல்லை, எழுத்தாணி கொண்டு வரல அப்படின்னு சொன்ன உடனே இவங்க என்ன செய்கிறாங்க, எல்லாத்தையும் வைங்க அப்படின்னு சொன்னால் இவங்க எல்லாரும் வைத்து, அதாவது இதை இப்போது நீங்கள் சொன்னபடி எல்லாவற்றையும் மந்திர தந்திரம் அட்டை கருமம் எட்டு அடக்கி உச்சாடம் கொல்ல உச்சாடனமும் அந்த கொண்டு வரை எழுப்பக்கூடிய அந்த சக்திகளும் மெய்யானையாக இப்போது நாங்கள் என்ன செய்தோம், இப்போ அங்கே வச்சுட்டோம் ஐயா அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, ஐயாவுக்கு முன்னாடி ஒரு பலகையில் சத்தியம் அடித்து அந்த வரங்களை எல்லாம் வைக்கிறாங்க. இப்போ ஐயா சொன்னபடி அந்த வரங்களெல்லாம் என்ன செய்தாச்சு, வச்சாச்சு. இப்போ ஐயாட்டே பணிஞ்சு நிற்கிறாங்க. என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஐயா இது நாள் வரைக்கும் இந்த மந்திர தந்திரங்களை பயன்படுத்தி தான் நாங்கள் என்ன செய்தோம், எங்களுடைய வாழ்வாதாரத்தை நடத்தி வந்தோம், எங்களுக்கு வாழ்வதற்கு ஒரு வழியே இதுதான் ஐயா. ஆனால் இப்போ எல்லாத்தையும் நாங்கள் இங்கே வைத்து விட்டால் நாங்கள் வாழ்வது எப்படி? எங்களுக்கு வாழ்க்கைக்கு ஒரு வழியை நீங்கள் என்ன செய்ய வேண்டும், காட்ட வேண்டும். அது மட்டும் இல்லை, இப்போது இப்போது அந்த விதியினால் எங்களுடைய அந்த மந்திர தந்திரங்கள் வைத்து பிழைக்கக்கூடிய விதையெல்லாம் குறைந்து போச்சு. அப்படின்னா எங்களுக்கு அந்த மலைகளில் பயிரிட்டு நாங்கள் வயிறு வளர்ப்பதற்கு, நாங்கள் வாழ்வதற்கு எங்களுக்கு ஒரு அருள் பாலிக்க வேண்டும் நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது அதை கேட்ட உடனே இதே ஐயா நாங்கள் என்ன செய்கிறோம் தாரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா என்ன செய்கிறாங்க, வாக்கு கொடுக்குறாங்க. வாக்கு கொடுத்துட்டு இதை மீறி இப்போ நீங்கள் வந்து என்ன செய்யணும், அந்த ம அந்த மலைகளில் பயிரிட்டு உங்களுக்கு தேவையான உணவுகளை நீங்கள் என்ன செய்யணும், எடுத்துக்கொள்ளணும். உங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு வேண்டிய காசு பணங்களை என்ன எடுத்துக்கொள்ளணும். அதை தவிர்த்து இதை மீறி நீங்கள் யாராவது நடந்தால் மீண்டும் இந்த மந்திர தந்திரத்தை நம்ம பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு நீங்கள் துன்பம் கொடுப்பதாக இருந்தால் உங்களையெல்லாம் நான் என்ன செய்வேன், தீ நரகமத்தில் தள்ளி உங்களை அழித்து விடுவேன். நரகத்திற்குள்ளாடி என்ன செய்திருவேன், அடைத்திடுவேன். அப்படி நீங்கள் எல்லாரும் என்ன செய்யணும், நாங்கள் அப்படி தவறு செய்ய மாட்டோம், அப்படி செத்தா செய்தாலும் நாங்கள் செத்திருந்து நரகத்திற்கு போவோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யணும், சத்தியம் செய்ய வேண்டும் என்று அந்த மந்திரவாதிகள்கிட்ட ஐயா சொல்கிறாங்க. சொன்ன உடனே அந்த மந்திரவாதிகள் எல்லாம் என்ன செய்கிறாங்க, அப்படியே சத்தியம் செய்கிறாங்க. ஐயா சொன்ன அந்த முறைப்படி சத்தியம் செய்து மந்திர வித்த மாமுனிவன் சாஸ்திரம் தந்திரமோ போச்சு அப்படி எல்லாமே நாங்கள் வச்சுட்டோம் அப்படின்னு அவங்க சத்தியம் செய்கிறாங்க. செய்துட்டு அவங்க இருக்கும்போது எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடுறாங்க. இப்போ மந்திரம் போயிடுச்சு, பேய் பிசாசுகள்கிட்ட த தொல்லை போயிடுச்சு, மா அந்த தந்திரமாக செய்த அந்த அட்டு கர்மம் எட்டுமே நமக்கு வினையாக வந்திருந்த அத்தனையும் என்ன செய்திருச்சு, ஒளிஞ்சு போயிடுச்சு. இப்போ எல்லாமே வைகுண்டர் வந்து அவருடைய பக்கத்துக்குள்ளாடி என்ன செய்துட்டாரு, எல்லாரையும் அழைத்து அவர்களிடமிருந்த அத்தனை தீமைகளையும் பறித்து விட்டார். ஆகவே என்ன நமக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு எல்லாரும் என்ன செய்கிறாங்க, சந்தோஷம் கொண்டாடுகின்றார்கள். எப்படி மாந்திர கழிவு சூனு மாரண கருவு கோளும், அதாவது மந்திரம் தந்திரம் மாரணம் வைத்திய வாகடனம் அதற்கான கரு கோள் இவையெல்லாமும் உபாந்திர தீது கேடு ஊறிய பொய் பொல்லாப்பலாம், இந்த கலிக்குள்ளாடி அகப்பட்டு பிறருக்கு தீமை விளைவிப்பதற்காக உருவாக்கப்பட்ட அத்தனை பொல்லாப்புகளும் அழிந்து ஏந்திய நினைவு பாசம் இது முதல் வினைகளெல்லாம். இப்போது பல தீமைகள் வருவதற்கு காரணம் என்ன? அளவு கடந்த பாசம், பற்று. அந்த அளவு கடந்த பற்று வரக்கூடிய நேரம் நாம் நமது என்பது மாறி நான் எனதுங்கிற அந்த நிலைக்கு வருது. அப்போ அந்த நான் எனது என்ற ஒரு நிலைக்கு வரக்கூடிய நேரம் ஆணவம் வருது, ஆசை வருது, அந்த கோபம் வருது. த நினைத்தது நடக்கலை அப்படின்னா கோபம் வருது. அந்த கோபம் வந்த உடனே பழி வாங்கக்கூடிய ஒரு உணர்வு வருது. பிறரை பழி வாங்கினா அதனால் அதன் மூலம் எவ்வளவோ பெரிய துன்பங்கள். அதான் ஒரு பொய் சொல்லிட்டு அந்த பொய்யை தொடர்ந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். பிறரை பழி வாங்கணும்னு நினச்சாச்சு அப்படின்னா ஒன்று இல்லை, அடுத்தடுத்து அடுத்து அடுத்துன்னு என்ன செய்யும், அழிவு வந்துகிட்டே இருக்கும். அப்போ அவங்கள அழிவுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது தனக்கு அழிவு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ தன்னுடைய அழிவுக்கு காரணம் பிறர் தான் அப்படின்னு நினச்சி இன்னும் இன்னும் அவங்கள வந்து பழி வாங்கக்கூடிய அந்த உணர்வு வந்து என்ன செய்துகிட்டே இருக்கும், மேலோங்கிட்டே இருக்கும். அப்போ இப்படிப்பட்ட ஏந்திய நினைவு பாசம், அதனால் தொடர்ந்து அந்த பாசம் ஒரு பற்றுனால வரக்கூடிய வினைகள் தொடர்ந்து ஒவ்வொரு வினைகளாக நமக்கு என்ன செய்துட்டு வந்துகிட்டே இருக்குது. அதனால கர்ம வினை பெருகிட்டே இருக்குது, அந்த சஞ்சய வினை தொடர்ந்துகிட்டே இருக்குது. அப்போ மீண்டும் மீண்டும் பிறவி என்பது அமைந்து கொண்டே இருக்கின்றது. அப்போ இதெல்லாம் என்ன செய்யணும், அங்கே சாந்தியில் எரித்து நேர்த்தி தர்மத்தை வளர்க்க விட்டார். அதான் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய சாந்தி, அமைதி, அது அன்பு, பொறுமை, தர்மம் என்ற இந்த மூன்றாலேயே கலியை என்ன செய்ய முடியும், அழிக்க முடியும். இப்போ எதுவுமே சண்டை போட வேண்டாம், ஆயுதம் எடுக்க வேண்டாம், படைகளை திரட்ட வேண்டாம், வேறு எந்த செலவும் இல்லை. அமைதி, அன்பு, பொறுமை, தர்மம் என்ற இந்த மூன்றையும் நாம் கடைபிடிக்கின்ற போது அமைதியாக இருந்து இந்த கலியை என்ன செய்ய முடியும், வெல்ல முடியும். ஆகவே தர்மத்தை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். நீங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடிய ஒவ்வொரு செயலும் தர்மம் நிறைய பின்பற்றியதாக இருக்க வேண்டும். அந்த தர்மம்னா என்ன? இன்னைக்கு நம்ம தர்மம்னா எல்லாரும் என்ன நினைக்கிறோம்? நம்ம பிறருக்கு கொடுக்கறது, நம்ம அன்னதானம் செய்கிறது, ஆடை தானம் செய்கிறது, பொன் தானம் செய்கிறது, பிற பொருட்களை தானம் செய்கிறது, இதுதான் நம்ம தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கிறோம். அது அல்ல தர்மம். ஒரு இயற்கை இப்படி இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு நியதியை நமக்கு வைத்திருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் நமக்கு தந்திருக்கின்றது, இறைவன் நமக்கு அதை வகுத்து தந்திருக்கின்றார். அந்த நெறி தவறாமல் வாழ்வது தான் தர்மம். அப்போ அந்த நெறி தவறாமல் வாழுகின்ற போது இறைவன் இந்த கலியுகத்தில் இப்படி இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு நெறியை நமக்கு வகுத்து தந்திருக்கின்றார். அந்த நெறி தவறாமல் வாழுகின்ற போது நம்மை எதிர்க்கக்கூடிய அத்தனையும் என்ன செய்கிறோம், இந்த தர்மத்தாலே அழிந்து போகும். ஐயா சொல்லுவா நினை சொல்லுவார்கள், போருக்கு நினைத்தவரை பலி கொடுக்கும் தர்மம் அது. ஆகையால் அந்த தர்மத்தால் எல்லாம் என்ன செய்யப்படும், அழிக்கப்பட்டுவிடும். ஆகவே நீங்கள் இந்த தர்ம நெறியில் வாழ்ந்து வாருங்கள். மத் அப்படி வாழ்ந்து வந்தீர்களே ஆனால் பேய், பிசாசு, மந்திர தந்திர வைத்திய வாகடனம் அட்ட கர்மம் எட்டு எல்லாமே என்ன செய்யப்படும், அழிக்கப்படும் என்று சொல்லி மக்களுக்கு அங்கே ஐயா ஆறுதல் கூறுகின்றார். ஆகவே எல்லோரும் இனி இன்று முதல் இகவரா தஞ்சமென்று வாழ்ந்து வாருங்கள் என்று சொல்லி அந்த சான்றோர் மக்களுக்கு விடை கொடுக்கின்றார். அதன்படி விடை கொடுத்துவிட்டு ஐயா தவத்தில் இருக்கின்றார். அப்போது அந்த ஐயாவினுடைய தவப்பெருமையை அறிந்து மக்கள் ஐயாவை வந்து பணிவதை, நாளுக்கு நாள் மக்கள் கூட்டம் அதிகமாக வருவதை அந்த கலிமன்னன் அறிகின்றான். அறிந்து ஐயாவை அங்கே சிறைபிடிப்பதற்காக வருகின்றான். ஐயா மக்களுக்கு மேலும் என்ன உபதேசங்களை சொல்லுகின்றார், கலிமன்னன் எவ்வாறு வந்து சிறைபிடிக்க வருகின்றார், பூவண்டர் அவருக்கு என்னென்ன புத்திமதிகளை சொல்லுகின்றார் என்ற செய்தியையெல்லாம் நம்ம அடுத்த வகுப்பில் பார்ப்போம்.